Vellore மாவட்ட நடிகர் சங்கத்தின் 22ஆம் ஆண்டு கலைவிழா மாநாடு நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கலைஞர்களின் ஊர்வலம். வேலூர் மாவட்டம் நடிகர் சங்கத்தின் 22ஆம் ஆண்டு கலைவிழா மாநாடு அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக குடியாத்தம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளி அருகிலிருந்து கலைஞர்களின் மாபெரும் கலை ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. இதில் அச்சங்கத்தின் மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் சிவகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வேலூர் பல்கலைக்கழக துணைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு ஊர்வலத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் தமிழகத்திலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்களின் பல்வேறு வேடங்கள் அணிந்து ஊர்வலத்தில் பங்கேற்றனர். மேலும் மேளதாளங்கள், நாதஸ்வரங்கள், சிலம்பாட்டம், மயிலாட்டம், கோலாட்டம், மங்கள இசை, தெய்வீக நடனம், பெரிய மேளம், தப்பாட்டம், கரகாட்டம், கும்மி ஆட்டம் உள்ளிட்ட பல்சுவை நிகழ்ச்சிகளுடன் நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்றனர். நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்றது. பின்னர் பலமனேர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் பள்ளியில் முடிவடைந்தது. பின்னர் 22ஆம் ஆண்டு மாநாடு நடைபெற்றது. இதில் கல்வியாளர் ராஜேந்திரன், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பழனி, கம்பன் கழக செயலாளர் வழக்கறிஞர் பூபதி, அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு நாட்டுப்புற கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் விருதுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக மறைந்த பிரபல திரைப்பட நடிகர் கலைமாமணி ஜூடோ ரத்தினம் அவரின் படத்தினை திறந்து வைத்து அதனைத் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அரசு மாத ஓய்வூதியம் வழங்க வேண்டும். பேருந்துகளில் நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களின் கலைப்பொருட்களை எடுத்துச் செல்ல அனுமதி வழங்க வேண்டும். நலிவடைந்த நாட்டுப்புற கலைஞர்களை வாழ்வாதாரம் போக்கும் வகையில் நிதி உதவிகள் வழங்க வேண்டும். நாட்டுப்புற கலைஞர்களின் சேவையினை பாராட்டும் வகையில் அரசு விருதுகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் வேலூர் மாவட்ட நடிகர் சங்கத்தின் தலைவர் புலவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் சிவகுமார், மாவட்ட பொருளாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். மேலும் இந்த மாநாட்டில் பங்கேற்ற அனைவருக்கும் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது.